அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு பொருளே குறி என ஓடும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், பொருளே குறி என ஓடும் ராசிகள். அப்போ பொருள் தான் பிரதானம், அதை குறி வச்சுட்டு ஓடுறது. இப்போ நான் ஒரு காரியம் செஞ்சால் எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன பொருள், இதனால் எனக்கு என்ன லாபம், என்ன நன்மை, இப்படி அந்த ஒரு அந்த பொருளை நோக்கியே ஓடக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய ராசிகளை தான் பார்க்க போகிறோம். அதில் முதல்ல வர்றது ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் பொருளே குறி என ஓடும் ராசிகளில் வராங்க. முதல்ல ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, காலப்புருஷ தத்துவப்படி இரண்டாவது இடம், அதாவது ரெண்டாவது ராசியாக வருது. அப்போ இரண்டு நாளே தனம், வாக்கு அது வரும். அண்டு அந்த வீட்டின் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன்னாலே சுகம், சுகவாசி. சுகமாக இருக்கணும் அப்படின்னாலே காசு பணம் வேண்டும். காசு பணம் இருந்தால் தான் சுகமாக இருக்க முடியும், கம்ஃபர்ட் லைஃப் லீட் பண்ண முடியும். ஸோ சுக்கிரன்னாலே சுகம், சுகம்னாலே காசு பணம் வேணும். இப்போது ஒருத்தவங்க சுக்கிரன் ஆட்சி உச்சமாக பிறந்திருக்காங்க அண்டு ஆறாம் நம்பரில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கும். அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சுகமாக தான் இருப்பாங்க, எந்த இதுலேயும் பெரிய கஷ்டப்படுத்திக்க மாட்டாங்க. இருக்கிறதுல அவங்களுக்கு தேவையானது கிடச்சிரும், இல்லாட்டி இருக்கிறதுல எப்படி கம்ஃபர்ட் லைஃப்பை லீட் பண்ணுங்கிறது அவங்கள்ட்ட தான் கற்றுக்கணும். அதை மாதிரி இந்த சுக்கிரன் பண்ணுவார். இது வந்து ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அந்த உணர்வுகள் அப்படி இருக்கும். ஏன்னா அதன் அந்த வீட்டின் அதிபதியே சுக்கிரனாக வர்றதால அப்படி இருக்கும். சுகம்தான் பிரதானம். அப்போ சுகமாக இருக்கணும்னாலே காசு வேணும், அது உங்களுக்கு புரியும். ஸோ இது ஒரு ஆல் டைம் வீடியோ. இது எப்போதுமே இது ஒரு பேசிக் நேச்சர் அவங்களுக்கு, அவங்களோட இயல்புகள் அண்டு அது எப்படி அவங்க உணர்வாங்க, எப்படி அவங்க புத்தியை வச்சு செய புத்தியில் அதாவது திட்டமிடுதல் மாதிரி புத்தியை எப்படி பயன்படுத்துவாங்க, அண்ட் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்ன, மேலும் அவங்க செயல்பாடுகளுக்கான அறிவுறுத்தல்கள், அப்படி ஒரு நாலு கேட்டகரியில் ஒரு ஒரு தெளிவை கொடுத்துட்டா இதான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட நோக்கம். அதை கொடுத்துட்டா நீங்கள் உங்களை உணர முடியும். நீங்கள் ஒரு ரிஷப லக்னம் ரிஷப ராசியாக இருந்தால் உணர்ந்துக்கலாம். இப்போ அவங்களுடைய உணர்வுகள் வந்து சுகமாக இருக்கிறது. இப்போ சுகம் கம்ஃபர்ட் இடிக்கக்கூடாது அப்படின்னாலே அதில் ஒரு அதில் ஒரு டென்ஷன் வரும். சுக்கிரன் நட்சத்திரம், சுக்கிரன் ஆட்சி உச்சமாக இருக்கிறவங்க ஏதாவது ஒரு மெயின் டாஸ்க்கு ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா ஒரு படபடப்பு வந்துடும், ஒரு பதட்டம் வந்துடும், ஒரு நிதானமாக இருக்க முடியாது. அண்டு சுக்கிரனை அழகு கவர்ச்சிம்பாங்க. அது மாதிரி அழகான பொருள், கவர்ச்சியான பொருள் பார்க்குறப்ப ஒரு இனம் புரியாத உணர்வுகள், மாற்றங்கள் நம்மள்கிட்ட ஏற்படும். ஸோ உங்களுக்கு அப்படி தான் இருக்கும் அந்த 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 உணர்வுகள், அந்த இது இருக்கும். ஏன்னா சுக்கிரனோட சுக்கிரன் வந்து அப்படி ஒரு சென்சிட்டிவான கோள், எதிர்பாலினரை குறிக்கக்கூடிய கோள். எதிர்பாலினர்னாலே ஒரு இனம் புரியாத ஒரு இதை உடம்புல ஏற்படுத்தும். அந்த இது அவங்களுடைய நேச்சர். பட் அதே சுக்கிரன் இவங்க லக்னம் ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதியாகவும் வரான். அதனால் இந்த சுகமாக வாழ்கிறதால இவங்களுக்கே இவங்க பகையை ஏற்படுத்திக்கிற மாதிரி, உடம்பை கெடுத்துக்கிற மாதிரி, வியாதியை வரவழைத்துக்கிற மாதிரி. ஏன்னா ரொம்ப சுகமாக இருந்தால் அது சோம்பேறித்தனத்துக்கு வழிவகுக்கும், சோம்பேறியாக இருந்தால் உடம்பு கெடும், உழைப்பு இருந்தால் தானே உடம்பு நல்லாயிருக்கும். ஸோ இவங்களுக்கே இவங்க பகையாக மாறுவது போல் இருக்கும். அண்டு சுக்கிரன்கிறது ஒரு பெண் கோள். அது சொல்லுவாங்க இல்லையா, பெண்ணுக்கு பெண்ணே எதிரி அப்படிம்பாங்க. இதில் பிரதானமானது பார்த்திங்கன்னா மாமியார் மருமகள் சண்டை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு இயல்பு இருக்கும். இது வந்து அவங்களுடைய நேச்சர், அந்த உணர்வுகள். உங்கள் லக்னம் ராசி ரெண்டுமே இந்த சுக்கிரனாக இருந்தாக்க, that is ரிஷபமாக இருந்தாக்க அதை உணர முடியும். உங்கள் ஜாதகப்படி சுக்கிரன் எந்த இடத்துல இருக்குது, என்ன நட்சத்திர சாரம், வலிமையை பொறுத்து கூட குறைச்ச இருக்கும். பட் பேசிக் நேச்சர் சுகம், சுகமாக இருக்கிற ஆள், அது அது அதுதான் பிரதானம். சுகம்னாலே பணம் வேணும். அதனால் பொருள் ஏதோ ஒன்று லாபம், ஏதோ ஒரு பொருள், அதுக்காக ஓடக்கூடிய, அதுவே குறியாக இருக்கக்கூடிய உணர்வுகள் உங்கள்கிட்ட இருக்கும். உங்கள் புத்தியை வச்சு நீங்கள் எப்படி செயல்படுவீங்க அப்படின்னாக்கா, அப்படி ஒரு புத்திசாலித்தனமான பேச்சு, நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு முழு சுபராக புதன் வருகிறார். ஒரு ஒரு ஷார்ட்கட்டெல்லாம் தெரியும், பேசுகிறப்ப அதை வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை, விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் வரும். அதுலேயே ஒரு பெருசாக அது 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 வந்து ரெண்டு தன்மை, பொருளுங்கிற நேச்சர் உணர்வில் இருக்குது, செயல்பாட்டில் இப்படி அப்படிங்கிற ஒரு தன்மை வருகிறது, பார்த்துக்கங்க. ஏன்னா அது வந்து ஜாதக ரீதியாக இந்த நேச்சர் இருந்தாலும் வெளியில் நீங்கள் வந்து உங்கள் புத்தியில் செயல்படுறது பெருசாக பொருளுக்கு பண்ணாமல் நேமுக்கு பண்ணுறது, பேர் கிடச்சா போதும் அப்படிங்கிறது.
பொருள் கிடைச்சா நல்லது, கிடைக்கலன்னா பரவாயில்ல. ஏன்னா அந்த புதன் வந்து இப்படியும் அப்படியும் உள்ள கோள். ஆண் கோள்னாக்கா அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும். எனக்கு இவ்வளோ வேணும், அவ்வளோ வேணும், எனக்கு இப்படி மரியாதை பண்ணணும், வந்தால் எனக்கு இப்படி மாலை போடணும், இப்படி பண்ணணும்லாம் பேசுகிற மாதிரி ஆகும். ஒரு சு ஆண் கோளாக இருந்தால் ஸ்ட்ராங்காக இருக்கும். பெண் கோளாக இருந்தால் விட்டு கொடுத்து போயிடும், கூச்சமாக வர்றதை அக்செப்ட் பண்ணிக்கும், இல்லை கண்டுக்காது. பட் புதன்கிறதால இப்படியும் அப்படியும் இருக்கும், எதிர்பார்ப்பு இருக்கும். ஒருவேளை க கொஞ்சம் கிடைக்கலன்னா அந்த வளைந்து கொடுக்கறது, அட்ஜஸ்ட் பண்ணுறது இப்படி போகும். அண்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப இதாக இருக்க மாட்டாங்க, ஒரு பயந்தாங்குழியாக தான் இருப்பாங்க. பயம் இருக்கும். பொருள் குறித்து இது இருந்தாலும் புத்தியில் திட்டமிடுதலில் இப்படியும் அப்படியும் புத்திசாலித்தனம்ங்கிறது ப்ளஸ்ஸு தான். ஆனால் கொஞ்சம் அழகாக திட்டமிட்டு அப்படி போவாங்க. ஏதாவது ஒரு தடை பிரச்சனை வந்துச்சுன்னாக்கா பயந்துட்டு ஆஃப் ஆகிற மாதிரி வரும். இது அவங்களுடைய புத்தி அப்படி தான் இருக்கும். ஏன்னா ஐந்து குடைய புதனாக வரா, அது லைட்டாக காரகோ பாவனாஸ்தின்னு வரும். புத்திசாலித்தனமாக பெருசாக தனக்கு லாபமாக சுயநலமாக பேர் கிடைக்கிற மாதிரி லாபம் கிடைக்கிற மாதிரி பெருசாக செயல்படுவாங்களாங்கிறது இப்படியும் அப்படியும் தான். அது புதனோட வலிமையை பொறுத்து இருக்குது. அஸ்தங்கதமாகுதா என்ன ஏது அதெல்லாம் பார்த்துக்கணும். அப்போ இந்த நேம் ஃபேமுக்காக இல்லை தனத்துக்காக அவங்க பிஹேவ் பண்ணுறப்போ பயத்தால் இப்படியும் அப்படியுங்கிற தன்மை தான் அவங்க புத்தியில் இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டாங்க. ஏன்னா புத்திக்குரிய கோள் ஒரு இப்படியும் அப்படியும் உள்ள கோள், that is ஆண் கோளும் அல்ல பெண் கோளும் அல்ல. அப்படி இருக்கிறதால அப்படி இருக்கும். அவங்களோட அமைப்பு என்ன அப்படின்னா மாடு மாதிரி உழைப்பாங்க. அதோட சிம்பிளே பாருங்கள், அந்த மாடு சிம்பிள் அந்த போட்டிருப்பாங்க ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா மாடாக உழைக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதுவே அவங்களுக்கு பாதகமாக மாறும். ஏன்னா பேரு புகழுக்காக மரியாதைக்காக அப்படி மாடாக உழைப்பாங்க. எலிச்சவாய் மாதிரி ஏமாந்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏற்கனவே நான் வந்து ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்கு பல ஆல் டைம் வீடியோஸ் போட்டிருப்பேன். அதுலேயும் சொல்லியிருப்பேன், தனக்கு மரியாதை கிடைச்சா போதும் மதித்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கை காசை செலவு பண்ணி இங்கேருந்து பஸ்ஸு ட்ரெயினுன்னு போயிட்டு அங்கே சாப்பாடு செலவு இதெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே வருவார். அங்கே போய் லெக்சர் கொடுத்து இவருடைய உழைப்பை இவருடைய திறமையை மற்றவங்க பயன்படுத்திக்கிற மாதிரி இவருக்கு ஒன்றும் காசு இல்லாமல் வருவார் அப்படின்லாம் நான் சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில். அதாங்க பாதகம். ஏதோ மதித்து கூப்பிட்டுறாங்க, என்ன பண்ணுறது, அவங்க இன்னும் சொல்லவே இல்லையே. ஏன்னா தயக்கம் வரும், அந்த கூச்சம் வரும் அந்த சுக்கிரனுக்கு. அப்படி கொஞ்சம் வெக்கம் கூச்சம்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த அழகு கவர்ச்சியை பார்த்தாலே அப்படி வரும். ஸோ அதை வந்து மற்றவங்க பயன்படுத்திக்குவாங்க, இவங்க கேட்க மாட்டாங்க, சரியாக டீல் பண்ணுறதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இதான் இவங்களோட அமைப்பு. போய் மாடு மாதிரி உழைச்சி கொடுத்து அதோட பலன் வேறு யாராவது அனுபவிச்சுட்ருப்பாங்க, இல்லை பொது நோக்கத்துக்கோடு போகிற மாதிரி. அப்புறம் டைட்டிலில் சொல்கிறீங்களே சார் பொருளே குறின்னு, அந்த சென்ஸ் உள்ளே இருக்கும்.
பட் இவங்க வந்து ஒரு இப்படியும் அப்படியும் கன்ஃபியூஸ் ஆகிற தன்மை இருக்கும். அதுக்கு தான் நான் அறிவுறுத்தல் கொடுக்குறேன். உங்களுக்கு தான் பொருள் நல்லா சேரும், சுகமாக வாழ முடியும். அது என்ன பண்ணாக்க இந்த செயல்பாடுகளுக்கான அறிவுறுத்தல்கள்னு நான் கொடுக்குறப்ப அதை நீங்கள் பார்த்துக்கணும், நீங்கள் கொஞ்சம் அதை மாற்றிக்கணும். இது பேசிக் டெம்ப்ளேட். அவங்க ஜாதகத்தை வச்சு கூட குறைச்சி வரும். இப்போ நீங்கள் மாடு மாதிரி உழைச்சி கொடுத்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து கொடுத்துருவீங்க. பட் அதற்கான பலன் பயன் வேறு எவனாவது அனுபவிச்சுட்ருப்பான். நீங்கள் பாவம் எலிச்சவாய் மாதிரி ஏமாந்துட்டு வர மாதிரிலாம் இருக்கும். அதை புரிஞ்சிக்கங்க, இதான் அமைப்பு. ஆனால் ஆசை இருக்கும், உணர்வுகளில் உள்ளுக்குள்ளே பெரிய அளவுக்கு நம்மளுக்கு பணம் வரணும், இல்லை பேர் வரணும், இதெல்லாம் அது பொருள் குறித்த இதில் பெஸ்ட்டு. ஏன்னா அதை வந்து சொல்லுவாங்க, மாடுனாலே செல்வம் வாங்க தமிழில் மாடுன்னு. ஆக்சுவலாக மா விவ விவசாயிகளுக்கும் இந்த மாடை வச்சு தான் நாங்கள் எங்கள் பொழப்பே நடக்குதுன்னா சொல்லுவாங்க. இது தமிழில் மாடு அப்படின்னா அதுக்கு செல்வம்னு அர்த்தம் வரும். இப்போ இது உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்குது, நீங்கள் புத்தியை வச்சு எப்படி பண்ணுவீங்க, உங்கள் அமைப்பு என்ன அப்படிங்கிறத ஐடியா பண்ணோம். இப்போ உங்கள் செயல்பாடுகளுக்கான அறிவுறுத்தல் இதுதான் இந்த அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட இந்த முக்கியத்துவம். உங்களுக்கு நீங்கள் நீங்கள் உணர்றது அதற்கேற்றபடி சூழலுக்கேற்றபடி பிகவ் பண்ணணும். அப்போ தான் சக்ஸஸ் ஆகலாம். இல்லாட்டி உங்கள் வீக்னஸை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா அதை தடுத்துக்கலாம், மாற்றிக்கலாம். அந்த சுச்சுவேஷனில் முன்னாடியே இப்போ நான் சொன்னேன்ல, இவர் கை காசை செலவு பண்ணிட்டு போய் மீட்டிங் அட்டன் அவர் பேசி அதனால் பலன் அடைகிறவன் வேற ஆள் இருப்பான். இவங்க சாப்பாடு செலவு எல்லாம் செலவு இவருக்கு, இவர் கை காசும் போவோம், உடல் உழைப்பு, இவரோட நாலேஜும் போயிட்டுருக்கும். அந்த மாதிரி சிக்கல்லாம் வரும்ன்றிருக்கேன். அதுக்கு என்ன அறிவுறுத்தல், நீங்கள் யாருன்னு சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய கெப்பாசிட்டி பக்காவாக இருக்குங்க. வித்தைக்காரன், திறமைக்காரன். ஏன்னா அந்த அதில் இருக்கிற மிருகசீச நட்சத்திரம் ஓவராக படிக்கும், ஓவராக தேடுதல் வேட்கை இருக்கும். அண்டு சந்திரன் அப்படின்னாலே மனசுக்காரகன். அதுவும் சந்திரன் வந்து உச்சமாகிறார். அன்பு பாசம் ப்ரிடாமினண்ட்டாக இருக்கும். அண்டு மனசுக்காரகன்கிறதால அது இதையும் அனலைஸ் பண்ணுறது, பயங்கரமாக யோசிக்கிறது, உங்களை மாதிரி ஸ்பீடாக யோசித்து இது பண்ணுறதுக்கு வேறு ஆள் கிடையாது. அப்படி ஐடியா பண்ணுவீங்க, மைண்டு ஃபாஸ்ட்டாக வேலை பார்க்கும் சூப்பராக. அண்டு சூரியனோட நட்சத்திரம் இருக்குது கார்த்திகை. அதாவது கார்த்திகை, ரோகிணி, மிருகசீசம் மூணு நட்சத்திரம் இருக்குது. இப்போ கார்த்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு பாஸ் ஆட்டிடியூட் வந்துடும், ஸ்ட்ராங்காக இருப்பாங்க எதை சொன்னாலும். அந்த மாதிரி அதில் நம்பர் ஒன் ஆகணுங்கிற அந்த வேட்கை இருக்கும். ஸோ இது வந்து உங்கள் இயல்புகள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வித்தையில் திறமையில் நீங்கள் பெரிய ஆள் தான். ஆனால் பெருமை மரியாதை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள் வித்தையை வீணாக, அதாவது உங்களுக்கு ஆசை இருக்கும் உள்ளுக்குள்ளே பொருள் கிடைச்சா நல்லதுன்னு, ஆனால் கேட்க தயங்கிக்கிட்டு அவங்களால கொடுக்கணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி மற்றவங்க தான் மதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சூரியன் அது பண்ணுவார். ஏன்னா நாலாம் இடத்ததிபதி சூரியனாக வரார். சூரியனுடைய தன்மை என்னென்னா அது மற்றவங்க மதிக்கணும், அந்த தேஜஸ் இதெல்லாம் இருக்கும். ஆனால் புத்திசாலித்தனமாக பேசி ஒரு டீலு அக்ரிமெண்ட் போடுறது, அக்ரிமெண்ட் பேச்சுவார்த்தையிலையும் தயக்கம் வரும் உங்களுக்கு. மூணாம் இடத்ததிபதியாக சந்திரன் வரார். கிளியர் கட்டாக பேசிக்கிட்டு டீல் போட்டுட்டு அக்ரிமெண்ட் போட்டுட்டு கையெழுத்து போட்டுட்டு எல்லாம் வேலை செஞ்சாதாங்க பொருள் வரும். ஆனால் பொருளே குறின்னு உள்ளுக்குள்ளே நினைப்பீங்க, உங்கள் செயல்பாடுகளில் அதுக்கு மாறாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா மூணாம் இடத்ததிபதி சந்திரனும் தேய்பிறை வளர்பிறைன்னு வரும், குழப்பத்தை ஏற்படுத்தும். கேட்கலாமா வேணாமா அது இதுன்னு இப்படி டைலமால இருக்கும். கடைசியில் கடவுள் விட்ட வழின்னு ஏதோ பண்ணுவீங்க. அந்த மாதிரி தன்மை உங்களுக்கு அந்த ஸ்ட்ராங்னஸ் இருக்காது. ஸ்ட்ராங்காக கேட்டுருவோம், நம்ம இந்த அளவுக்கு உழைக்கிறோம், இந்த உழைக்கு உழைப்புக்கு இந்த மினிமம் இந்த ஊதியமாவது கிடைக்கணும், இந்த பொருள் இந்த அளவுக்காவது பொருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல கிளியராக இருக்கணும். அதை டீல் கரெக்டாக பேசிக்கணும். எது வேலை முடிஞ்ச பிறகு பேசக்கூடாது, வேலை செய்கிறதுக்கு முன்னாடியே பேசிக்கிட்டு சரி பண்ணிக்கணும். அப்போ தான் நல்லதுங்க. இல்லாட்டி உள்ளுக்குள்ளே ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க, அப்படியே அவங்க மதிக்கலையே, நம்ம அப்படி பண்ணியிருக்கோம் இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு கொஞ்சம் ஃபீல் ஆகும். அது மற்றவங்க உங்களை ஏமாத்துகிற மாதிரி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற மாதிரி தான் வரும். அதில் கவனமாக இருக்கணும். ஏன்னா வித்தைக்காரன் திறமைக்காரன் தான் நம்பர் ஒன் ஆளாக இருப்பீங்க ஒரு பர்டிகுலர் வித்தையில். சுக்கிரன்னாலே அந்த அந்த கவர்ச்சி, அழகு, அதை ஏற்படுற மாதிரி கலை ரிலேட்டடான விஷயங்கள்லாம் சுக்கிரனுக்கு பொருந்தும். ஒரு ஏதோ ஒரு கலை அந்த வித்தை வச்சுருப்பீங்க, அது அதில் டாப்பாக இருக்கிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை வந்து மெட்டலைஸ் பண்ணணும். ஆசை ஒண்டி உள்ளே இருக்கும், வெளியில் இதை மாதிரிலாம் பண்ணுவீங்க, ப்ராப்பராக டீல் பண்ணிக்க மாட்டீங்க. அடுத்து மற்றவங்க அண்டு சூழல்கிட்ட சரண்டர் ஆகிடுவீங்க, பயப்படுவீங்க. யாராவது வித்தியாசமாக பேசுகிறாங்க இது பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு பயம் வந்துடும், எதுக்கு தேவையில்லை அப்படின்னு மற்றவங்க சூழலை நினச்சி பயப்படுவீங்க, சண்டை போட யோசிப்பீங்க, அதில் ஒரு பயம் இருக்கும். அண்டு அதனால் நிம்மதி, சந்தோஷம், ஒரு நல்ல தூக்கம் இதெல்லாம் கெடுற மாதிரி வரும். அதை அதை பார்த்துக்கணும். அப்போ மற்றவங்கள்ட்ட நீங்கள் கேட்காம முறையாக டீல் போடாமல் இருந்து நீங்கள் வேலையை பார்த்தீங்கன்னாக்கா அது பிரச்சனையை ஏற்படுத்தும். அப்போ பயப்படுவீங்க. முறையாக டீல் போட்டுக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்தது எதிர்பாராமல் தாங்க உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அப்படியே ரெகுலராக கிடைக்கும், ரொம்ப சூப்பராக கிடைக்கும்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. திடீர்னு பெரிய லாபம், பெரிய வருமானம், பெரிய இது இருக்கும். அதை நீங்கள் இதை உங்களெல்லாம் மாற்றிக்கணும். நான் சொன்ன மாதிரி ப்ராப்பராக டீல் போடுறது, முன்னமே வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்துக்கணும். பேசுகிறதும் கிளியராக பேசுகிறது, இப்படியும் அப்படியும் பேசுகிற தன்மை இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னாக்கா கண்டிப்பாக ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் பொருள் அளவில் சூப்பராக இருப்பாங்க. That is சுகமாக வாழ்வாங்க. இல்லை இருக்கிற பொருள் பொருளை வச்சுக்கிட்டு எப்படி ஒரு கம்ஃபர்ட் லைஃப் லீட் பண்ணுறதுங்கிறதுல அப்படியே என்ஜாய் பண்ணுறது, சுகத்தை அனுபவிக்கிறதுல கில்லாடிகள் தாங்க. நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.